எந்த ஒரு இனத்திற்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற, ஒரு இனத்துக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற வகையிலே தான் போராட்டங்கள் முளைப்பது சகஜம். ஆகவே இந்த விடயத்தில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இனப்பிரச்சனையாக இருக்கலாம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கலாம். இப்பொழுது இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை மீட்டெழுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கலாம். புதிய அரசாங்கம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே இந்த அரசியல் புதிய அரசியல் சாசனத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், இந்திய இலங்கை ஒப்பந்தம் இதிலே உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து அரசாங்கம் இந்தியாவை பகைத்துக் கொள்ள வேண்டாம். அண்மை காலமாக எனது நண்பர் தனது கருத்தை யாழ்ப்பாணத்திலே வெளியிட்டிருந்தார். கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இந்த சைனாவினுடைய தூதுவர் தன்னுடைய அரசியல் சார்ந்த வசனங்களை பேசியிருக்கிறார். அதற்கு இந்த அரசு செயல்படக்கூடாது, அடிபணியக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு என்னை பொறுத்தமட்டிலே பிரதமர் அவர்களிடமும் இந்த அரசாங்கத்திடமும் நான் கேட்பது என்னென்றால், இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய பள்ளி சிறார்கள் அத்தனை குடும்பங்கள், அது விதிவிலக்கு இல்லாது அரசாங்க உத்தியோகத்தர் உள்பட எல்லாரையும் நீங்கள் சரிசமமாக கவனத்திலே எடுத்து இந்த விடயங்களை கையாள வேண்டும் என்று கேட்டு, விவசாயிகளுக்கு அவர் கொண்டிருக்கின்ற அக்கறை, இந்த வன்னி மாவட்டத்திலே கூடுதலான இயற்கை அனர்த்தம் பாதிப்புக்குள்ளான விவசாயிகள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
Honorable member, your time is up. So I will continue.
தங்களுடைய உடைமைகளை அடமானம் வைத்து, தங்களுடைய நகைகளை அடமானம் வைத்து இந்த விவசாயத்தை மேற்கொள்கின்ற போது இயற்கை அனர்த்தத்தினூடாக அழிவை சந்தித்திருக்கிறார். ஆகவே இந்த அரசாங்கத்திடம், ஜனாதிபதியிடம் நான் கேட்பது என்னவென்றால், எங்களை அந்த விவசாயிகள் அழிந்த அத்தனை விவசாயிகளுக்கும் மீண்டும் அவர்கள் விவசாயத்தை மேற்கொள்வதற்கான வசதி வாய்ப்பை செய்து கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ராஜபு ஜோசப் ஆண்டகை அவர்களை மனதிலே கொண்டு இந்த தேர்தலிலே தொடர்ச்சியாக என்னை மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள். அந்த எங்களுடைய மக்களுக்கு, வன்னி மக்களுக்கு எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாகவும் தமிழ் விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் அதற்கு உழைத்த எனது கட்சியின் ஆதரவாளர்கள், அதைவிட மேலாக வன்னி மாவட்டத்திலே என்னோடு போட்டியிட்ட எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இச்சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய உரை சம்பந்தமாக என்னை மூன்று விடயங்கள் கவர்ந்தன. ஒன்று, விவசாயிகளுடைய பிரச்சனை சம்பந்தமாக அவர் நன்கு உணர்ந்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஏனென்றால் எங்களுடைய விவசாய பெருமக்கள் தங்களுடைய உடைமைகளை அடமானம் வைத்துத்தான் விவசாயத்தை மேற்கொள்வார்கள். எல்லாரும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் தனது உரையிலே விவசாயிகள் சம்பந்தமாக ஒரு சரியான கணப்பீட்டை கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் அந்த உரையிலே அவர் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நான் இங்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த விவசாயிகளுக்கு அவர் கொண்டிருக்கின்ற அக்கறை, இந்த வன்னி மாவட்டத்திலே கூடுதலான இயற்கை அனர்த்தம் பாதிப்புக்குள்ளான விவசாயிகள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய உடைமைகளை அடமானம் வைத்து, தங்களுடைய நகைகளை அடமானம் வைத்து இந்த விவசாயத்தை மேற்கொள்கின்ற போது இயற்கை அனர்த்தத்தினூடாக அழிவை சந்தித்திருக்கிறார். ஆகவே இந்த அரசாங்கத்திடம், ஜனாதிபதியிடம் நான் கேட்பது என்னவென்றால், எங்களை அந்த விவசாயிகள் அழிந்த அத்தனை விவசாயிகளுக்கும் மீண்டும் அவர்கள் விவசாயத்தை மேற்கொள்வதற்கான வசதி வாய்ப்பை செய்து கொடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கூடுதலாக வன்னி மாவட்டத்திலே இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மன்னார் மாவட்டத்திலே கூட இருக்கிறார்கள். இதில் நான் நன்றி சொல்ல வேண்டும். கடந்த அரசுகள் இருந்தாலும் கூட இந்த அமைச்சர் அமைச்சர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வன்னி மாவட்டத்திற்கு வந்து அந்த இயற்கை அனர்த்தத்தை பார்த்து பார்வையிட்ட அந்த பெருமையும் உங்களை சார்ந்திருக்கிறது. ஆகவே பார்வையிடுவது மட்டுமல்ல, அவர்களுடைய எங்களுடைய மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை அவர்களை மீண்டும் தங்களுடைய இயற் அது அந்த பொது வாழ்க்கைக்கு அவர்கள் மீண்டெழுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதைவிட இரண்டாவது விடயம், எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் அவர்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் கடலுக்கு செல்லவில்லை. பிரதி சபாநாயகர் அவர்களே, அவர்களுக்கு நிவாரணம் என்பது குறிப்பாக விவசாய அமைச்சர் இதில் இதில் கடத்தொழிலாளர் அமைச்சர் இருந்தார். அவரிடம் நான் கோரிக்கை, அவர் எல்லா இடமும் சென்றிருக்கிறார். ஆனால் அவரிடம் கோரிக்கை கோரிக்கை விடுவது என்னென்றால், எங்களை கடலுக்கு செல்லாத இந்த கடத்தொழிலாளர்களையும் அரசாங்கம் இந்த அரசாங்கம் கவனத்திலே எடுக்க வேண்டும்.
Honorable Minister, you Have one more minute.
அதைவிட நிவாரணம் என்பது அரசாங்க உத்தியோகத்தர்களை புறந்தள்ளி இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த இயற்கை அனர்த்தம் அரசாங்க உத்தியோகத்தர்களையும் பாதித்திருக்கிறது, எங்களுடைய ஊடகவியலாளரையும் பார்த்து பாதித்திருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியுடைய உரையிலே ஏழை மக்களுடைய அந்த அவர்களுடைய எழுச்சியான வாழ்க்கையை திறம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய அந்த பேச்சு கருத்திலே இருந்திருக்கிறது. ஆகவே புதிய அரசாங்கம் மக்களுடைய ஏழை மக்களுடைய வாக்குகளால் ஏழை மக்களை நன்கு உணர்ந்த அரசாங்கம் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே நீங்களும் ஒரு போராட்ட இயக்கமாக இருந்து மாறி வந்த அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஆகவே அந்த போராட்ட இயக்கம் என்ன ஒரு இனத்திற்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற, ஒரு இனத்துக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற வகையிலே தான் போராட்டங்கள் முளைப்பது சகஜம். ஆகவே இந்த விடயத்திலே உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இனப்பிரச்சனையாக இருக்கலாம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கலாம். இப்பொழுது இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை மீட்டெழுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கலாம். புதிய அரசாங்கம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். என்னை பொறுத்த மட்டிலே இந்த அரசியல் புதிய அரசியல் சாசனத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் இதிலே உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து அரசாங்கம் இந்தியாவை பகைத்துக் கொள்ள வேண்டாம். அண்மை காலமாக எனது நண்பர் தனது கருத்தை யாழ்ப்பாணத்திலே வெளியிட்டிருந்தார் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். இந்த சைனாவினுடைய தூதுவர் தன்னுடைய அரசியல் சார்ந்த வசனங்களை பேசியிருக்கிறார். அதற்கு இந்த அரசு செயல்படக்கூடாது, அடிபணியக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு என்னை பொறுத்தமட்டிலே பிரதமர் அவர்களிடமும் இந்த அரசாங்கத்திடமும் நான் கேட்பது என்னென்றால், இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய பள்ளி சிறார்கள் அத்தனை குடும்பங்கள் அது விதிவிலக்கு இல்லாது அரசாங்க உத்தியோகத்தர் உட்பட எல்லாரையும் நீங்கள் சரிசமமாக கவனத்திலே எடுத்து இந்த விடயங்களை கையாள வேண்டும் என்று கேட்டு.
Honorable member, your time is up. So I will continue.